வணக்கம் நேர்களே, இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டினுடைய பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய தினம் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே பல்வேறு முக்கிய விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இலங்கையிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட 15 அமைப்புகளை மீண்டும் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த 15 அமைப்புகளும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக இருந்து வருகின்றன. இன்றைய தினம் கூட அதற்கான அறிவித்தல் வந்திருக்கின்றது. அதே போன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு முக்கிய விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே மிக முக்கியமாக இப்பொழுது பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான போட்டி நிலைமைகளின் காரணமாக பல்வேறு கொலை சம்பவங்கள் நாட்டில் பல இடங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தென் மாகாணத்திலே இந்த கொலை சம்பவங்கள் மிக வேகமாக அதிகரித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட இலங்கையிலே இந்த ஆண்டிலே 22க்கு அதிகமான மரணங்கள் கொலை சம்பவங்கள், துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மூலம் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதில் முக்கியமாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கொழும்பு புதுக்கடை பகுதியிலே இருக்கின்ற நீதிமன்ற வளாகத்திலே நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது பிரபல பாதாள உலக குழுக்களினுடைய தலைவராகிய கணேமுல்ல சஞ்சீவை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கின்றார். அதன் பின்னர் இலங்கையிலே அதற்கு பின்னராக 3 மரணங்கள் இடம்பெற்றது. நேற்று இரவு பொழுது கூட ஒரு தமிழ் வாலிபர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலே சசிகுமார் எனப்படுகின்ற ஒரு தமிழ் வாலிபரை துப்பாக்கியினால் சுட்டுக் கொலை செய்திருந்தார்கள். அந்த கொலை தாக்குதல் இடம்பெற்று சிறிது நேரத்தில் போலீசார் மேற்கொண்ட பல்வேறு சுற்றி வளைப்புகளின் ஊடாக அந்த கொலைகளை செய்த 2 சந்தேக நபர்களை போலீசார் பிடித்திருந்தார்கள். பிடித்து அவர்களை கைது செய்து போலீஸ் காவலிலே வைத்திருந்தார்கள். இன்று அதிகாலை வேளையிலே அவர்கள் இருவரும் ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அழைத்துச் சென்று அவர்கள் போலீசார் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு அவர்கள் இருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான விடயம் இடம்பெற்றது. மெண்டிஸ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். 6 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அவர் 6 மாத கால சிறை தண்டனை நிறைவடைந்ததன் பின்னர் இன்றைய தினம் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கின்றார். 3.5 பில்லியன் பெறுமதியிலான வாட் வரியினை செலுத்தாததன் காரணமாக நீதிமன்றத்தினூடாக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மெண்டிஸ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற அர்ஜுன் அலோசியஸ் தான் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர் ஆவார். அவரோடு சேர்த்து இன்னும் ஒரு பணிப்பாளர் சபை உறுப்பினரும் இந்த விடுதலையில் அடங்குகின்றார். எனவே இவைதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.